நாள் இந்த ஒரு நான்கு நாள் விண்ணாவதத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் மாணவர்களின் ஒரு முக்கியமான பிரச்சனையை நம்முடைய பொதுவெளியில் சமூகத்தின் எல்லா அங்கத்திற்கும் எடுத்து சென்ற என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு நன்றிகள் ஏன்னா இந்த விஷயம் வந்து முக்கியமான விஷயம் பேசப்பட வேண்டிய விஷயம் நான் சொன்ன மாதிரி கடந்த இரண்டு வருடங்களாகவே ஆர்டி எனப்படும் அந்த கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் எந்த விதமான நிதியும் வழங்காமல் பள்ளி மாணவர்களை வஞ்சிட்டு வருகிறது இது பள்ளி மாணவர்கள் மட்டுமில்லை அந்த தனியார் பள்ளிகள் கூட அப்புறம் அந்த பள்ளியுடைய பெற்றோர்கள் கூட இன்றைக்கி வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில் இருக்காங்க இந்த வருஷம் ஆர்டி போர்ட்டல் ஓப்பனே ஆகலை இந்த மாணவர்கள்லாம் ஆர்டியில் இருக்காங்களா இல்லையான்னு கூட இன்னும் தெரியலை இப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சலில் இன்றைக்கி தமிழக மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் இன்றைக்கி கஷ்டப்பட்டுருக்காங்க இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் ஏழை எளிய மாணவர்கள் இந்த சட்டத்தின் மூல ஒரு எண்ணம் என்னென்னா ஒரு இடத்துல ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட அந்த பக்கத்தில் இருக்க கான்வெண்ட்டுக்கு போகலான்ற ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தோடு பண்ணப்பட்ட சட்டம் இது அதில் இப்படி ஒரு அநியாயம் செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ரெண்டாவது இன்றைக்கி ஆர்டிஇ மட்டுமல்ல சமகிர சிக்ஷா அபியான் அப்படின்னு பற்ற பள்ளி குழந்தைகளுக்கான நிதி உதவித்தொகை ரூபாய் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடியை இந்த வருஷம் கொடுக்க மாட்டோம் நீங்கள் என்பி என்இபி சைன் பண்ணுற வரைக்கும் கொடுக்க மாட்டோம்னு வச்சுருக்காங்க இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்ததுலேருந்து கல்வி மற்றும் மாணவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் அவலங்கள் பல இந்த நீட் எக்ஸாம் கியூட் எக்ஸாம் இந்த பல எக்ஸாம்கள் கூட இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியோடைய ஒரு ஒரு இது அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை எதிர்த்து தமிழகத்தில் ஒரு பெரிய மக்கள் குரல் எழும்ப வேண்டும் இன்றைக்கி நமக்கு வர வேண்டிய உதவிகள் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் வர வேண்டும் முக்கியமாக இந்த பணம் வந்து தமிழக வந்து க வசூலிக்கப்பட்ட வரி பணம் இதை ஒன்றிய அரசாங்கம் எங்கேயும் வந்து மரத்திலிருந்து எடுத்துகிட்டு வரல அதனால் இதை வந்து கொடுக்கணுன்ற ஒரு ஒத்தாயத்தோடு இந்த நான்கு நாள் உண்ணாவிரதம் நடத்தினோம் இன்றைக்கி அந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு மக்களுடைய பொதுவெளியில் போயிருக்குது இப்போது இந்த பகுதியிலிருந்து இந்த இந்த போராட்டத்தை வீதிகளிலும் தெருக்களிலும் மாணவர் சமுதாயம் மத்தியிலும் பெற்றோர்களின் மத்தியிலும் கொண்டு செல்லும் கடமை எங்களுக்கு உள்ளது அதனால் எங்களுடைய தலைமை மற்றும் மன்பு முதலமைச்சர் மற்றும் பல தலைவர்கள் கேட்டுக்கொண்டு கிணங்க என்னுடைய அந்த உண்ணாநிலையை நான் வந்து தற்காலிகமாக வாபஸ் பெற்று இந்த போராட்டத்தை அடுத்த ஃபோரமுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து கல்வியை எப்படியாவது அழிக்கணும் அதாவது எஸ்பெஷலி தமிழ்நாடு தமிழ்நாடு அவர்களுக்கு வந்து ஒரு இலக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் வந்து தமிழ்நாடை ஒரு ஸ்பெசிஃபிக்காக குறிவிட்டு காட்டுவாங்க அந்த குறியீடல் எதுக்குன்னா தமிழகம் வந்து அவங்க தமிழ்நாடு வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குதுன்ற ஒரே காரணத்துக்கு தான் தமிழ்நாடு அவர்கள் கண்ட்ரோலில் வரணும் அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ண ட்ரை பண்ணுறாங்க அதெல்லாம் முதல்ல அவங்க அழிக்க நினைக்கிறது கல்வி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா உலகத்தில் எல்லா பாசிச அரசாங்கமும் முதல் அழித்தது கல்வியே தான் அது அதே தான் இந்த பாஜக அரசாங்கமும் பண்ணுறாங்க என்னுடைய கேள்வி இந்த நேரத்தில் இந்த ஊடகங்கள் மூலமாக பாஜக இன்று தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக உலா வந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு அவர்களோடு கூட்டு சேர்ந்து அலையன்ஸில் வந்து சில முக்கியமான பார்ட்டிங்களும் இருக்காங்க இன்றைக்கி மக்களிடம் போய் அவங்க வந்து ஓட்டு கேட்க போகிறாங்க எந்த முகத்தை வைத்து கொண்டு நீங்கள் மக்களிடம் வாக்கு சேகரிக்கப் போகின்றீர்கள் எந்த முகத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது ஒரு சின்ன ஒரு உணர்வு இருந்தால் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை உங்களுடைய கட்சியில் பேசி நீங்கள் வந்து பத்து நிமிஷத்தில் வாங்கி கொடுக்கலாம் ஆனால் உங்களுக்கு அந்த மனமும் இல்லை அதற்கான சக்தியும் உங்களுக்கு இல்லை என்பது என்னுடைய என்னுடைய ஸ்டேட்மெண்ட் நீங்கள் மறுபடியும் வந்து என்னுடைய வேண்டுகோள் தமிழக தமிழ்நாடு மக்களிடம் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள் எங்கு வந்தாலும் இந்த கேள்விகளை வீடுதோறும் நீங்கள் அவரிடம் கேளுங்கள் நன்றி வணக்கம் கல்வி உரிமை சட்டத்தை கல்வி உரிமை சட்டத்தை மீட்டெடுக்கும் போராட்டம் மீட்டெடுக்கும் போராட்டம் அறிய வழியிலே காம சாதி வழியிலே எங்கள் காந்தி வழியிலே எங்கள் சாதி வழியிலே தர்மவீரே காமராஜர் தர்மவீரே காமராஜர் பெற்ற தந்தை பெற்ற தந்தை வழி அகிம்ப வழி போராஜ போராட்டத்தை நடத்துகிறோம் நடத்துவோம் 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 வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்